ஆதி பாரதி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். நம்ம பாரதி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னங்க சொல்கிறீங்க, தமிழை வந்து திருப்பி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறோமா? ஆமாம், வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறோம். இதில் எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்கிற மாதிரி ஆதி வந்து அதிரடியாக முடிவு எடுத்துகிட்டு தமிழை வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மரகதம் வந்து பேசுகிறாங்க அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட, ரத்தனத்துக்கிட்ட. நீ என்ன பண்ணியோ இது பண்ணியோ தெரியாது, குழந்தைய வந்து அங்கே சேர்த்தது கையோடு வந்து கூட்டிகிட்டு வந்துடணும். இனிமேட்டு தமிழுக்கும் அந்த வீட்டுக்காரங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை. நான் பாரதியும் சேர்த்து தான் சொல்கிறேன். எப்போ ஒரு வாரம் கூட ஆகலை குழந்தை வந்து அந்த வீட்டுக்கு போய் அப்பயும் வந்து பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா, இதை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லி இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ரத்தனத்தோட மனசை வந்து கலைக்கிறாங்க தனமும் நம்ம மரகதமும். மணிக்கிட்ட அவங்க திட்டத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. நம்ம தனம், ஓ இப்படி தான் மாமா வந்து திட்டம் போட்டிருக்காரா, ஓகே ஓகே, இதை முதல்ல அறிவித்துக்கிட்ட ஃபோன் அடித்து சொல்லிவிடுவோன்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்வேதாவோட அப்பா அருவிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம மணி நடந்த உண்மையெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ இப்படி தான் நடக்குதா, சரி சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டத்தை வந்து அப்படியே சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சாரதா அம்மா கிட்ட நம்ம அறிவு இப்படி தான் பிளான் போட்டு வச்சுருக்காரா, அந்த பெரிய மனுஷன் வந்து இங்கே அமைதியாக இருக்கும்போதே நினச்சேன், நம்ம நினச்சதை விட நம்ம நினைக்காததை விட எல்லாமே வந்து நடக்குது. நானாவது குழந்தைய அங்கே சேர்ப்போம் தான் சொன்னேன், ஆனால் பெரிய மனுஷன்னா பெரிய மனுஷன்தான், இனிமேட்டு நமக்கும் அந்த குழந்தைக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி முடிவு எடுத்தார் பாத்தியா, ஆனால் வெளியில் வந்து காட்டிக்கவே இல்லை, ரொம்ப சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சாரதாமா. வீட்டுக்கு மாதம் வந்து தமிழை வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம ஆதியும் பாரதியும் அப்பன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. சாரதாமா அந்த இடத்துல, என்னப்பா எதுவும் மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா? இல்லைம்மா, எப்போதும் வந்து இனிமேட்டு தமிழை பிரிஞ்செல்லாம் என்னால் ஒரு பொழுது கூட இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சிச்சுமா, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, இப்போதைக்கு நீ வேணா பேசாமல் இருக்கலாம், ஆனால் நல்ல ஒரு படிப்பெல்லாம் கிடைக்காம போயிடும்ல, அதுக்காவது கொண்டு போய் சேர்க்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயும் வந்து ஏகப்பட்ட ஸ்கூல்லாம் இருக்குமா, அந்த ஸ்கூலில் வந்து சேர்த்துறேன், எனக்கு என் குழந்தைய பிரிஞ்சு ஒரு பொழுது கூட இருக்க முடியாது, நான் முடிவு எடுத்துட்டேன். சரிப்பா இன்றைக்கி வேணால் குழந்தைக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து லீவ் கொடுத்துடலாம், ஒரு வாரம் கூட அவங்க கூட இருக்கட்டும், அதுக்கப்புறம் கொண்டு போய் சேர்க்கலாம்ல. நோவேம்மா, என்னால் என் பாப்பாவை பிரிஞ்சு இருக்கவே முடியாதுன்னு அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து முடிவு எடுக்கிறாங்க. நம்ம ஆதி இதை பற்றி இனிமேட்டு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இருக்கக்கூடாது, சரியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து ரூமுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னக்கா நம்ம ரத்னா தான் ட்விஸ்ட்டு வைப்பான்னு பார்த்தா ஆதி என்ன இப்படிப்பட்ட ஒரு ட்விஸ்ட்டு வந்து வச்சுட்டா, நினச்சி கூட பார்க்கலையே. ஆமாண்டா, தமிழையும் ஆதியும் பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினச்சேன், அதை ரொம்ப ஈஸியாக வந்து நிறைவேற்றினு நினச்சேன், ஆனால் தப்பு கணக்கு போட்டுட்டேன் போல இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போராடணும், எப்படி இருந்தாலும் வந்து தமிழையும் ஆதியும் கண்டிப்பாக பிரிச்சிடுவாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க சாரதாம்மா. அந்த இடத்துல நம்ம ஆதி செஞ்ச விஷயத்தையும் எல்லாத்தையும் நம்ம பாரதி வந்து அவங்க மாமனாருக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்கிறாங்க ரத்தனத்துக்கு.
இப்படியெல்லாம் நடந்திருக்கா? ஆமாம், அவரால் குழந்தைய பிரிய முடியலன்னு தெரிஞ்சிருச்சு. ஃபீல் பண்ணி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி தமிழ் போலப்பா நீங்கள் என் கூட தான் இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஓ அப்படியா, சாரதம்மா போட்ட திட்டத்தை வந்து ஆதி மாப்பிள்ள கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால தான். சரிம்மா நான் அப்புறமேட்டு வந்து பேசுகிறேன், இங்கே கொஞ்சம் பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. தானே இங்கே வாயேன், ஏஞ்சி வாயேன், நீ செஞ்சது எல்லாமே கரெக்டுமா, நீ சொன்னது எல்லாம் இப்போ தான் அப்பாவுக்கு மரமண்டைக்கு ஏறுதுன்னு சொல்லி கண்ணத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு நம்ம தனத்தை வந்து அடிக்கிறாங்க. ஏங்க ஆதி மாப்பிள்ளை மேலே இருக்கிற கோவத்தை, பாரதி மேலே இருக்கிற கோவத்தை ஏன் பொண்ணுக்கிட்ட காட்டுறீங்க? ஆமாம்மா தப்பு தப்பு, நான் தப்பு பண்ணிட்டேன், தனத்தை ஒழுங்காமல் வளர்க்காமல் இருந்தது நீ தானே அப்படின்னு சொல்லி கணத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க நம்ம மரகதத்தை. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து என்ன சொன்னீங்க, நான் கூட வந்து ஒரு படி வந்து இறங்கி வந்துட்டேன். ஆதி மாப்பிள்ளை எப்போதும் வந்து ஜென்யூனான ஆளாச்சு, அவர் எப்படா இது மாதிரிலாம் யோசிப்பாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் நான் நினச்சபடியே தான் நடந்திருக்கு. மாப்பிள்ளையை பற்றி பேசணும்னு தெரிஞ்சோன்னே என்னென்னலாம் சொன்னீங்க, ஐயையோ நான் கூட நம்புகிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறீங்களே, எதுதான் சந்தர்ப்பம் கிடைக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருந்திருக்கீங்க ரெண்டு பேரும். உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மாலாம் விட மாட்டேன். ஆதி மாப்பிள்ளை என்ன தெரியுமா முடிவு பண்ணாங்க, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி தமிழ் வந்து என் கூட தான் இருக்கணும்னு சண்டை போட்டு வீட்டில் திருப்பியும் சேர்த்துக்கிட்டாங்க. இனிமேட்டு ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் தொலைச்சி விடுவான் தொலைச்சிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து பாரதியும் நம்ம தமிழும் வந்து தன்னந்தனியாக ரூமில் வந்து இருக்காங்க. ஆதி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கப்ப ஆதி வந்து காரு பக்கத்தில் இருக்கிறப்ப உங்களுக்கு ஸ்விம்மிங் பூல் தானே முக்கியம், இந்த அப்பா உங்களுக்கு முக்கியம் இல்லாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வந்து பேசுனாங்களே, இது அப்படியே வந்து பிசுறு தட்டாமல் வந்து பேசுகிறாங்க நம்ம பாரதியும் தமிழும். அதே மாதிரி ரியாக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓ இவ்வளோ மொக்கையாவாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம், ஐயோ ஓவராக வந்து ஓட்டுறாங்களே, என்னடா அது இப்படியெல்லாம் நடந்திருக்கேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஆதி. என்ன என்னைய கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப தமிழை வந்து லைட்டாக துரத்துறாங்க. என்ன ஃப்ரெண்டு நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, சும்மாதான்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒன்று வந்து தமிழ் வந்து அவங்க ரூமுக்கு அலாட் பண்ணியிருக்காங்களா அந்த இடத்துல போய் தூங்குறதுக்காக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் பாரதி வந்து பேசுகிறாங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரி சொல்லுங்கள், நீங்கள் தமிழை வந்து எவ்வளோ அன்பாக பாசமாக பார்த்துக்கிறீங்க, அதை என்னால் நம்பவே முடியல. ஏன் என்னால் பாசத்தை வந்து காட்டுறது பத்தலைங்கிறீங்களா? இல்லைங்க, குழந்தைக்கு அப்பாவாக எப்படி நடந்துக்கணுமோ அதே மாதிரி தான் நடந்துக்கிறீங்க, அதுவும் எல்லா விதத்துலேயும் இதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் நான் வந்து உங்கள் குழந்தைக்கு அம்மாவாகி உங்கள் பையனை வந்து இதே மாதிரி அன்பு பாசத்தை வந்து காட்டணும்னு ஆசைப்பட்றேன், ரெண்டுமே நம்ம குழந்தை தானே அப்படின்னு நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா நம்ம குழந்தை தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசும்போது, ஏங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் சொன்னீங்களே அதை இன்னொரு வாட்டி சொல்லுங்கன்னு சொல்லி ஆதி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது சொல்ல முடியாது, ஒரு வாட்டி தான் சொல்ல முடியும்னோட அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரீயாக வந்து பேசலான்னு இருக்கிறப்ப அப்போன்னு பார்த்து சாரதாம்மா இதெல்லாம் கேட்டுட்டாங்க போல இருக்குது. அவங்க எப்போதும் போல் உடம்பு இல்லைங்கிற மாதிரி ட்ராமா வந்து செட் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒன்று ஸ்வேதா அறிவு எல்லாம் வந்து சீன் போட்டுட்ருக்காங்க. அச்சச்சோ இது மாதிரி ஆயிடுச்சேன்னு தெரிஞ்சோன்னே நம்ம ஆதி ரூமுக்கு வந்து காதில் வந்து விழுவணுன்னு தான் இது மாதிரிலாம் வந்து சவுண்டு கொடுக்குறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. உடனே நம்ம பாரதியும் ஆதியும் வேக வேகமாக குடு குடுன்னு வராங்க. அந்த இடத்துல வந்து அவங்க அம்மா ரூம் பக்கம் போய் பார்த்தா அவங்க முடியாத மாதிரி இருக்காங்க. எனக்குன்னு யார் இருக்கா இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நான் இல்லையா, நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன், என்னங்க நீங்கள் பார்த்துக்கிறேங்கிறீங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பாரதி வந்து வாலண்டரியாக வந்து இது எல்லாம் ஒரிஜினல்னு நினச்சி அன்பா பாசமாக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் வராங்க சாரதா அம்மாவை. ஆனால் சாரதா அம்மாவோட திட்டம் என்னன்னு அவங்களுக்கு தெரில. உடனே வந்து ஆதி நீ போப்பா, இந்த வீட்டுக்கு மருமகளா, அவள் என்னை நல்லபடியாக பார்த்து பாப்பா, நீ போய் தூங்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல ஆதியிலேருந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் தூங்க பார்க்குறாங்க. உனக்கு நல்ல எதிர்காலத்தை அமைய நான் விட்டுருவேனா, சத்தியமாக வந்து அமைய நான் விடவே மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்க, நீ வந்து என் பையனுக்கு ஜோடியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உன்னை இந்த இடத்த விட்டு துரத்திட்டு ஸ்வேதாவை அந்த இடத்துல கூடிய சீக்கிரம் வந்து உட்கார வைக்கல, என் பேர் சாரதாவே இல்லைங்கிற மாதிரி மனசில் வந்து கேவலமாக நினச்சிக்கிட்டு உடம்பு முடியாத மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல சாரதாமா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.